ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to our Anisha Aari creative channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா beads stich தான் பார்க்க போகிறோம். ஆரி ஒர்க்கில் நம்ம அதிகமாக beads stich use பண்ணி தான் பண்ணுவோம். ஹெவி ஒர்க் பண்ணுறதா இருந்தாலும் அதிகமாக beads use பண்ணுவோம். லோ ஒர்க் பண்ணுறதா இருந்தாலும் அதிகமாக நம்ம வந்து beads use பண்ணுவோம். ஒரு சிங்கிள் பீடு வச்சு நம்மளுக்கு ஸ்டிச் கேட்டாலும் நம்மளுக்கு பண்ண தெரியணும், ஹெவியாக பண்ண சொன்னாலும் நம்மளுக்கு பண்ண தெரியணும். அதுக்கு ஸ்டார்டிங் நம்ம பீட்ஸை எப்படி நம்ம ஒர்க் பண்ணணும்னு கற்றுக்கிட்டா தான் அடுத்தடுத்துக்கு நம்ம போக முடியும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னாக்கா பீட்ஸை எப்படி நம்ம ஊசிலேருந்து இறக்கி எப்படி துணியில் தையல் போடுறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேனாக்கா என்கிட்ட இருக்க 3 பீட்ஸையுமே வச்சு நான் ஸ்டிச் பண்ணி காட்டுறதுக்காக நான் வந்து 3 பீட்ஸ் வச்சு 3 கோடு போடுறேன். இது வந்து சுகர் பீட்ஸு, அப்புறம் 4 mm bead, 3 mm பீடுன்னு சொல்லிட்டு என்கிட்ட 3 வெரைட்டி இருக்குது. அது மூணையுமே நான் வச்சு எப்படி உங்களுக்கு லோட் பண்ணி எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு சொல்லி நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டுக்கு சுகர் பீடு, நெக்ஸ்ட் செகண்ட் ஒன்றுக்கு வந்து 3 mm, ஃபோர்த் ஒன்று வந்து 4 mmன்னு. சுகர் பீடுக்கு இந்த நீடில் தான் நான் யூஸ் பண்ணுவேன். துளிப் நீடிலும் யூஸ் பண்ணிக்கலாம், சுகர் நீடில் இருக்குது, அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பீட்ஸ் நீடில் வந்து இந்த இதை வச்சு நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இது வந்து நான் டப்பாவில் கொட்டி தான் சுகர் பீட் ஃபுல்லாகவே வச்சுருக்கேன். நம்ம லோட் பண்ணும்போது இப்படி டப்பாவிலேருந்து எடுக்கும்போது ஊசியை வந்து அந்த நம்ம குத்தி எடுப்போம்ல, அந்த சின்ன நாட்டு இருக்கிற மாதிரி இருக்கும்ல, அது வந்து நம்ம பக்கம் இருக்கிற மாதிரியும் குத்தி எடுக்கும் போது ஊசியை விட்டு வெளியே போகாத மாதிரி நம்ம எடுக்கணும். இது ஃபுல்லாகவே இப்போ வந்து நான் லோட் பண்ணிட்டேன். லோட் பண்ணிவிட்டு கீழே நம்ம எப்போதும் போல் என்ன பண்ணுவோம்னாக்கா நூலை வந்து த்ரெட்டை நாட் போட்டு எடுத்துகிட்டு கீழே வந்து நம்ம மேலே எடுத்துடுறோம். ஃபஸ்ட்டு நம்ம stitch chain stitch normal sewing த்ரெட்டை வச்சு யூஸ் பண்ணோம்ல, அதே ஸ்டிச்சை நம்ம பீட்ஸ் யூஸ் பண்ணி நம்ம போட போகிறோம், அவ்வளோதான். இப்போ நான் வந்து ஊசியில் வந்து கையை வச்சு அந்த நான் ஃபுல்லாகவே அந்த மணியை வந்து நான் பிடிச்சிருக்கேன். மணியை பிடிச்சிக்கிட்டு கீழே இறக்கும் போது அந்த சிண்டு விரலை வச்சு அந்த 2 மணியை மட்டும் நான் தள்ளி விடுவேன். நீங்கள் பார்த்தா தெரியும். நான் அந்த மோதிர விரலால் 2 இந்த மணியை எல்லாமே பிடிச்சிருக்கேனா, பிடிச்சிக்கிட்டு சுண்டு விரலால் ஒவ்வொரு ஊசியாக மணியாக நீங்கள் தள்ளி விடுங்க. இப்போ தள்ளி விட்டுட்டு நம்ம ஸ்டிச் போட வேண்டியது தான். அந்த கையில் நம்ம பிடிச்சிருக்கதை வந்து விடாமல் நம்ம என்ன பண்ணணும்னாக்கா கையில் மோதிர விரலில் அந்த மணியை ஃபுல்லாகவே நம்ம கையால் பிடிச்சிருக்கணும். பிடிச்சிருந்தா மட்டும்தான் வந்து கீழே இறங்காமல் அது போக போக நம்மளுக்கு என்னன்னாக்கா கீழே இறங்கினாலும் நம்ம நார்மலாக ஸ்டிச் போட்டுகிட்டே வருவோம். ஸ்டார்டிங் வந்து இப்படி தான் ப்ராக்டிஸ் பண்ணி ஆகணும். அந்த கையால் பிடிச்சிக்கிட்டு 2 மணியையும் நம்ம சிண்டு விரலால் கீழே இறக்கணும் பொறுமையாக அந்த நூலில். இப்போ இறக்கிட்டு நம்ம ஸ்டிச்சு செயின் ஸ்டிச்சு போட்டு 2 மணி ரெண்டு ரெண்டு பீட்ஸாக இப்போ நான் விட்டாலும் அதை வந்து நம்ம என்ன பண்ணுவாங்க, கையால் ஏற்றி விட்டுறணும் மேலே.
ரெண்டு ரெண்டாக ஃபஸ்ட்டு ப்ராக்டிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு 3 ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா உங்களால் ஒன்று ஒன்றா ப்ராக்டிக்ஸ் பண்ணுறது பெட்டரு. கிட்ட நெருக்கி இந்த என்ன பண்ணணுன்னாக்கா நம்ம வந்து போடுற ஸ்டிச்சை வந்து அந்த மணியை ஒட்டியே நம்ம ஸ்டிச் போடணும். தூரமாக போயிடுச்சுன்னா கேப்பு தெரியும். அந்தமாரி போடாமல் கிட்ட ஒட்டி ஒட்டி அந்த பீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு ஸ்டிச் போட்டால் தான் உங்களுக்கு வந்து கிட்ட கிட்ட வரும். லோட் பண்ணும்போது இதுதான் மெத்தடு. இதுக்கு வந்து பவுச்சு இருக்குது, ஸோ பீட்ஸ் பவுச்சு இருக்குது, அதுவுமே வேணால் வாங்கி வச்சுக்கோங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் பத்திரிக்கையை வச்சு நம்ம அந்த இதை ரெடி பண்ணிக்கலாம். அதையும் நான் வீடியோ வேணால் போடுறேன். இப்போ வந்து நான் இந்த சைட்லேருந்தே காட்டுறேன். நான் மோதிர விரலால் பிடிச்சிக்கிட்டு சுண்டு விரலால் நான் பீட்ஸை கீழே இறக்குறேன். 3 பீட்ஸ் எடுத்துட்டேன்னா கிட்ட எவ்வளோ கிட்ட போடுறேனோ அதையும் பார்த்துக்கோங்க. 3 பீடு ஃபஸ்ட்டு நான் ரெண்டு ரெண்டாக போட்டேன், அடுத்து 3 மூணா. நீங்கள் ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா போடுங்க, அப்புறம் ரெண்டு ரெண்டாக போடுங்க, அப்புறம் 3 மூணாக போடுங்க. சுகர் பீடு 3க்கு மேலே போடக்கூடாது, அப்போ நல்லா தெரியாது. கொஞ்சம் 4 போயிடுச்சுன்னா அது வந்து கேப் விழுற மாரி போயிடும். அதனால என்ன பண்ணணுன்னாக்கா 3 3 பெட்ரு. அதுவே பார்க்க ஒரு நீட்டாக ஃபினிஷிங் லுக்காகவே நல்லா தெரியும். பீட்ஸ் போட்டுட்டு நீங்கள் வந்து எப்போதும் போல் நாட் போட்டு முடிச்சிடுங்க. லாஸ்ட்டாக வந்து சுகர் பீடை வந்து எண்டு not போட்டு முடிச்சிருங்க. இது வந்து பிராண்டடும் இருக்குது, நார்மலும் இருக்குது. பிராண்டட் வந்து ஏ ஸ்டார் வாங்கினா ஏ ஸ்டாரு ப்ரெஸ்ஸோ அது ரெண்டுமே நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் வந்து 3 mm பீடு எடுத்துருக்கிறேன். இது வந்து நம்ம வந்து கயிற்றுல தான் இருக்கும். இது வந்து நம்ம வந்து ஊசியை கயிற்றுள்ள விட்டு அதுலேருந்து லோட் பண்ணி எடுக்கணும். ஒரு 4-5 மணின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். இதையும் அதேமாரியே நம்ம மோதிர விரலால் நம்ம பிடிச்சிக்கிட்டு ஒவ்வொரு பீடாக நம்ம இறக்க வேண்டியதுதான். இது பாருங்களேன், அந்த கயிற்றுல இருக்கிறத நான் என்ன பண்ணேன், அந்த கயிற்றுள்ள விட்டு மணி அப்படியே வெளியே எடுக்கிறேன். அவ்வளோதான். ஒன்று ஒன்றா பொறுமையாகவே நீங்கள் லோட் பண்ணுங்கள். இது வந்து 2 மணியாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒவ்வொரு பீடாக நீங்கள் வந்து போட்டு ப்ராக்டிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு ரெண்டுக்கு போய்க்கலாம், பெரிய பெரிய மணிக்கெல்லாம். இந்த கயிறில் வாங்கி வச்சுக்கிறது வந்து நல்லாயிருக்கும். இந்த கயிற்றுல நம்ம ஈஸியாக லோட் பண்ணி லோட் பண்ணி எடுத்துக்கலாம். அதனால் வந்து கொஞ்சம் ஒர்க் பண்ணும்போது நமக்கு வந்து ஒன்று ஒன்றா கோர்த்து கோர்த்து எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இது வந்து ஈஸியாக இருக்கும், நம்ம டக்குன்னு வேலையை முடிக்கிற மாரி இருக்கும். இந்தமாரி பவுச்சாக கிடைக்கும் போது நீங்கள் இது கொத்தாவே வாங்கி வச்சுக்கலாம். லாஸ்ட்டாக வந்து என் நாட் போட்டு முடிச்சிடலாம். 4 mm பீடு இதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
அதையும் நான் நூலில் தான் இருக்குதா, அதை நான் பொறுமையாக லோட் பண்ணிக்கிறேன் நம்ம ஊசியில். நீங்கள் வந்து துலிப் நீடில் யூஸ் பண்ணும்போது வந்து ஒரு 4 4 மணியாக தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். பீட்ஸ் நீடில் யூஸ் பண்ணும்போது ஒரு 5-6 அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஆகும். அவ்வளோதான் ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு. இதையும் நான் அதேமாரியே மோதிர விரலால் பிடிச்சிக்கிட்டு சுண்டு விரலால் ஒன்று ஒன்றா இறக்கி நான் போடுறேன். நம்மளோட கை தான் அது வந்து மோதிர விரலால் பிடிச்சா மட்டும்தான் நம்மளால் ஒர்க் பண்ண முடியும். சும்மா நம்ம விட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்து என்ன ஆகுனாக்கா மணி எல்லாமே கீழே செதறிடும், அது வந்து வேஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம பிடிச்சிக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு பழகிடுச்சுன்னா நம்ம மணி கீழே இறங்குனாலும் நம்ம பாட்டுக்கு ஸ்டிச் போட நம்மளுக்கு தானாகவே பழகி வந்துடும். இப்போ வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜுன்றனால கொஞ்சம் கை வந்து அந்த இது பிடிக்கிறதுக்கு படபடன்னு இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து பொறுமையாக நீங்கள் நிதானமாக ஒவ்வொரு மணியாக இறக்கி இறக்கி நீங்கள் போட்டு ஃபினிஷ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு வந்து என்ன பீட்ஸு இது ஒர்க் பண்ணணுன்னாக்கா டிசைனு நம்ம வந்து நெக் டிசைன் போடுவோம் பார்த்திங்களா, அது வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு லைன் வந்து சுகர் பீடு, ரெண்டாவது லைனு 3 mm பீடு, மூணாவது லைனு 4 mm பீடு வச்சு எனக்கு ஸ்டிச் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். நான் சின்னதாக போடுறேன், நீங்களும் சின்னதாக போடக்கூடாது. ஓரளவு நெக் டிசைன் பெருசாகவே போட்டு சென்ட் பண்ணுங்கள். Thank you friends.